ஒரு மகளுடைய சாட்சி என் உள்ளத்தை அசைத்தது. தூத்துக்குடி பட்டணத்தில் ஒரு ஸ்கூலில் +2 படித்து கொண்டிருந்தாள். அவள் எதிர்காலத்தை குறித்து ஜெபம் பண்ணினாள். ஆண்டவர், அடுத்து நான் என்ன படிக்கணும், என்ன செய்யணும்? அவள் தேவனிடத்தில் பேசின போது ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை டாக்டராக்கி அநேக மக்களுக்கு நன்மை செய்து என் அன்பை உன் மூலமாய் வெளிப்படுத்த விரும்புகிறேன். அதுதான் அவனுடைய எதிர்காலத்தில் உன்னை குறித்து வைத்திருக்கிற திட்டம் என்று ஆண்டவர் பேசினார். அவளுக்குள்ள ஒரு பெரிய உறுதி வந்து விட்டார். அப்போ டாக்டர் படிக்கணும்னா நீட் எக்ஸாம் எழுதணும். அப்போ நீட் எக்ஸாமுக்கு அவளை தன்னை ஜெபம் பண்ணி ஆயத்தப்படுத்தி கொண்டாள். அவள் +2 ஃபைனல் எக்ஸாம் எழுதுகிற நேரம் அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் கேட்டாங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிற, என்ன பண்ண போகிற? நீட் எக்ஸாம் எழுத போகிறேன்னு. நீட் எக்ஸாம் எழுத போறியா? நீ கோச்சிங் கிளாஸ் போறியா? இல்லை. எங்கே டியூஷன் வச்சு படிக்கிறியா நீட்டுக்கு? இல்லை. பிறகு எப்படி லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணி கோச்சிங் கிளாஸ் போகிறவங்களே நீட்டில் வெற்றி பெற முடியலை. எல்லாம் டியூஷன் படிக்கிறாங்க, ஸ்பெஷல் டியூஷன் வச்சு நீட்டுக்காக அவங்களே ஜெயிக்க முடியலை. நீ ஒரு டியூஷனும் போகலை, ஒரு கோச்சிங் கிளாஸும் போகலை, நீ +2க்கு தான் ஜெபம் பண்ணி ஆயத்தப்படுகிற, எப்படி நீ நீட் எழுதி வெற்றி பெற முடியும்? நான் வெற்றி பெறுவேன், என் கூட இருக்கிற இயேசு பெரியவர், அவர் எனக்கு ஞானம் தருவார், அவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அவர் சொன்னதுனால அவர் எனக்கு செய்வார், நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன். சிரிச்சாங்க எல்லாம் டீச்சர்ஸ் சிரிச்சாங்க. ஸ்கூல் முழுது செய்தி பரவிட்டு ஒவ்வொருத்தராக கேட்க ஆரம்பித்தாங்க, நீட் எழுத போறியாம டாக்டரா நீ? பரிகாசம் பண்ணினார்கள். அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, இப்படி உன்னை நீ கெடுத்து கொள்ளாத, நீட்டெல்லாம் எக்ஸாம் எழுதி நீ பாஸ் பண்ண முடியாது, கோச்சிங் போகலை, நீ வந்து டியூஷன் வைத்து கொள்ளலை, அதுக்கு நீ ஸ்பெஷலாக நீ கிளாஸ் எல்லாம் எடுத்து படிக்கலை, நீ வெற்றி பெற இல்லை. நான் ஜெபம் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் படிப்பேன், இயேசு எனக்கு ஜெயம் தருவார், எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் அவரை விசுவாசிக்கிறேன். அவளை ஒரு பைத்தியக்காரியாக காணப்பட்டாள். சொந்தக்காரங்க எல்லாம் சொன்னாங்க, அவளெல்லாம் செய்தி பரவி, நீட் எக்ஸாம் எழுத போறியாம? ஆமாம், நீட் எழுத போகிறேன், டாக்டராக போகிறேன். மென்டலாக உனக்கு, பைத்தியமாக உனக்கு. அவங்கவுங்க லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணி நீட்டுக்காக காலையில் ராத்திரிலாம் டியூஷன் போய் கோச்சிங் கிளாஸில் உட்காந்துருக்கிறாங்க, அவங்களே ஜெயிக்க முடியல. நீ சும்மா +2 எக்ஸாமுக்காக படித்து கொண்டு இருக்கிற, நீ எப்படி வெற்றி பெறுவ? கர்த்தர் எனக்கு ஜெயம் தருவார். எல்லாருக்கும் பைத்தியமாய் காணப்பட்டார். அவள் கர்த்தரை விசுவாசித்தாள். நீட் எக்ஸாம் ஜெபம் பண்ணிட்டு போயிடு, ஆண்டவரே நீர் தான் எனக்கு எல்லாமே, ஞானம் எனக்கு எல்லாமே நீர் தான். எக்ஸாம் எழுதினாள், நீட்டில் வெற்றி பெற்றாள். வெற்றி பெற்றது மாத்திர தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜிலே சீட்டு கிடைக்க பண்ணினார் கர்த்தர். அதே ஸ்கூலில் கம்பீரத்தோடு வந்து நின்றாள். கர்த்தர் என்னை டாக்டர் படிக்க வழி திறந்து விட்டார் பாருங்கள். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த டீச்சர்ஸ் பரிகாசம் பண்ணின சொந்தக்காரங்கள், எப்படி, ஹவு?
லட்சக்கணக்காக செலவு பண்ணாங்களே, வெற்றி பெற முடியல. எப்படி? இயேசு அவர் சொன்னார், வாக்கு கொடுத்தார், நிறைவேற்றி இருக்கிறார். அவர் மேல வைக்கிற விசுவாசம், அவருடைய வார்த்தையின் மேல வைக்கிற விசுவாசம். உன் படிப்புக்காக நீ யாரை விசுவாசிக்கிறாய்? உன் எதிர்காலத்திற்காக யாரை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறாய்? யார் மீது உன்னுடைய விசுவாசம்? எதன் மீது உன்னுடைய விசுவாசம்? தானியேல் சொல்லுகிறார், நான் கர்த்தர் மீது விசுவாசம் வைத்திருக்கிறேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்லுகிறார்கள், எங்கள் கர்த்தர் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதான் விசுவாசம். விசுவாசத்திலே வல்லவர்களாய் இருந்தார்கள். கர்த்தர் என்னை பயன்படுத்துவார், கர்த்தர் என்னை கொண்டு அற்புதங்களை செய்வார், கர்த்தர் என்னை கொண்டு எழுப்புதலை கட்டளை இடுவார், கர்த்தர் என் மூலமாய் கிராமங்களை அசைப்பார், கர்த்தர் என் மூலமாக ஆத்துமாக்களை திரளாய் சந்திப்பார். விசுவாசம். உங்களுடைய படிப்பில் கர்த்தரை விசுவாசிங்க, உங்களுடைய வேலைக்காக அவரை விசுவாசிங்க, உங்களுடைய எதிர்காலத்துக்காக அவரை விசுவாசியுங்கள்.